அன்பின் வணக்கம். தேன்கூட்டில் இது காகித விதைகள். குழந்தைகள் உலகம் வந்துட்டு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு உலகம். ஏன்னா அங்கே வந்து நம்பிக்கை துரோகம் அதெல்லாம் இருக்காது. சின்ன சின்ன ஒரு ஏமாத்து வேலை இருக்கும். அதனால் என்ன விளைவுன்னே தெரியாது. சின்ன சின்னதாக இருக்கும். அது ரொம்ப க்யூட்டாக தான் இருக்கும். அதுதான் குழந்தைகளோட உலகம். அங்கே குட்டி குட்டி எதிர்பார்ப்புகள் இருக்கும். தன்னை எப்பயுமே பார்க்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். புதுசு புதுசாக எதையாவது எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் இருக்கும். எதை கொடுத்தாலும் அதை குழந்தைங்க ஏன் நிறைய பொருட்களை உடைக்கிறாங்கன்னா அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கக்கூடிய ஆவல், ஒரு பேர் ஆவல் கொண்டது தான் குழந்தைகளோட உலகம். அவங்க நிறைய கற்றுக்கிறாங்க. அப்படி கற்றுக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய இன்புட் வந்து அவங்கள்ட்டருந்து வரப்போகிற பின்னாடி வாழப்போகிற மொத்த அவுட்புட்டுக்கான மிக முக்கியமான ஒரு அம்சம். இந்த இன்புட் சரியாக இருந்தால் மட்டும்தான் பின்னாடி வரப்போகிற அவுட்புட் சரியாக இருக்கும். அதுக்காக அவங்களுக்கு நீதி போதனை பண்ணணும், எப்பயுமே வந்து இப்படி தான் நடக்கணும், ஸ்ட்ரிக்டாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. எதை எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு வழிகாட்டுதல் அவங்களுக்கு போகணும், போதுமானதாக இருக்கும். சுடர் விளக்கு இருக்குல்ல, ஒரு தூண்டுகோல், அவ்வளவுதான். அதை சரியாக பண்ணினாலே போதும், அந்த விளக்கு ரொம்ப பிரகாசமாக எரியும். இப்படிப்பட்ட இந்த குழந்தைகளுக்காகவே நிறைய எழுத்தாளர்கள் வந்து குழந்தைகள் மனசுக்காக அவங்களுக்கு எதை எப்படி சொன்னால் புரியும், அது நிறைய பேருக்கு நமக்கு தெரிய மாட்டேங்குது. உங்களுக்கு எப்படி சொல்கிறது, எந்த மாதிரி சொன்னால் புரியும், நமக்கு ஒரு குழப்பம் இருக்கும்போது இதை ரொம்ப அழகான ஒரு சயின்டிஸ்ட்டை மாதிரி நிறைய குழந்தை எழுத்தாளர்கள், சிறார் எழுத்தாளர்கள் நமக்கு கண்டுபிடிச்சு சொல்லிகிட்டே இருக்காங்க. அவங்க எழுதுகிற நாவல்களோ சிறுகதைகளும் குழந்தைகளுக்கு வந்து பெரிய ஒரு உத்வேகத்தையும் மகிழ்ச்சியையும் தேவையான தகவல்களையும் கொடுக்குது. அந்த வரிசையில் இப்போது நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது மிக முக்கியமான ஒரு குழந்தை எழுத்தாளர் சரிதா ஜோ. இவங்க தான் சரிதா ஜோ. சரிதா வந்து 5 புத்தகங்கள் எழுதியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதில் இது முக்கியமான ஒரு விருதை வாங்கின ஒரு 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 நாவல், மந்திர கிலுகிலுப்பை. மந்திர கிலுகிலுப்பை அப்படிங்கிற பேரே நமக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது. ஏன்னா நமக்கு குழந்தைங்களுக்கு வந்து மேஜிக் அப்படிங்கிற வார்த்தையின் மேலே ஒரு பெரிய ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஒரு கிரேஸ் உண்டு இல்லை. ஏன் பெரியவங்களுக்கே இருக்குது. இன்றைக்கும் ஏன் மேஜிக் ஷோ போட்டால் அப்படி நடக்குதுன்னா அதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது நம்ம இதை கண்டுபிடிச்சிருவோம்னு நினைக்கும் போது நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் ஒவ்வொரு முறையும் இதை எப்படியாவது கண்டுபிடிக்கணுன்ற ஒரு குறுகுறுப்பு நமக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கும். அங்கே மேஜிக் பண்ணுறவங்களுக்கு எப்படி இவங்களை ஏமாத்துறோங்கிற டெக்னிக்கை ரொம்ப அழகாக பண்ணுவாங்க. ஸோ ட்ரிக் தான் மேஜிக், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ மந்திரத்தின் மேல் நமக்கு ஒரு விருப்பம் இருக்கும், குழந்தைகளுக்கு ஒரு பெரிய ஆவல் இருக்கும். மந்திர கிளுகிளுப்பைன்ற பேர் வந்து அவங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும். பின்னாடி சரிதாவை பற்றின ஒரு சின்ன குறிப்பு இருக்குது, வாசிக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய 5 புத்தகமும் மொத்தமாக வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுக்கலான்னு நான் நினைக்கிறேன்.
கதை சொல்லி சரிதா ஜோ பெரியார் பிறந்த மண்ணான ஈரோட்டைச் சேர்ந்தவர். உளவியலில், தமிழ், கல்வியியல் ஆகிய துறைகளில் முதுகலை பட்டம் பெற்றுள்ளார். தற்காப்பு கலையான குங்ஃபூவில் கருப்பு பட்டை பெற்றவர். சேரிட்டி பண்பலை வானொலியில் நிகழ்ச்சி தொகுப்பாளராகவும் கிரியேட்டிவ் டைரக்டராகவும் இருக்கிறார். பள்ளி ஆசிரியராக பணியாற்றிய அனுபவம் கொண்டவர். கதை சொல்லியாகவும் பட்டிமன்ற பேச்சாளராகவும் சிறார் எழுத்தாளராகவும் மிளர்கிறார். ஸ்கேன் ஃபவுண்டேஷன் இந்தியா விலங்குகள் நல அமைப்பின் தூதுவராக இருக்கிறார். தமிழ்நாடு கலை இலக்கிய மேடையின் அசோகமித்திரன் நினைவு படைப்பூக்க விருது பெற்றவர். திருப்பூர் சக்தி விருது 2001க்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். நீலமரமும் தங்கரக்கைகளும் இவருடைய முதல் சிறுகதை தொகுப்பாகவும் மந்திர கிளுகிளுப்பை முதல் சிறார் நாவலாகவும் ஒரு சேர வெளிவருகின்றன. ஸோ ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான விஷயம். குழந்தை எழுத்தாளர்கள் நிறையா வேணும். இன்னும் தமிழகத்தில் விரல் விட்டு எண்ணும் அளவிற்கு தான் இன்னும் இருக்கிறாங்க குழந்தைகளுக்கான. ஆனால் உலகெங்கும் நிறையா இருக்கிறாங்க. சொல்லப்போனால் இப்போ ஹாரி பாட்டரே அதுதானே, 7 புத்தகமுமே வந்து உலகத்தையே உலுக்கி போட்டுச்சு, அவங்க வாழ்க்கையை தலைகீழாக மாற்றுச்சு. அப்படியெல்லாம் இருக்கிறாங்க. அவங்க இன்னும் கொஞ்சம் 13 வயதுன்னு சொல்லலாம். இன்னும் குழந்தைகளுக்கான எழுத்தாளர்கள் நிறையா இருக்கிறாங்க. அந்த வரிசையில் தமிழகத்தில் இன்னும் நிறையா வரணும். அப்படி வந்து ஒரு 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 முக்கியமான எழுத்தாளர், சமீபத்தில் வந்த எழுத்தாளர் தான் சரிதா. இப்போ இது வந்து இந்த புத்தகத்தை சுவடு பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறாங்க. இதோட விலை 120, பக்கங்கள் பார்த்தீங்கன்னா 120. சரி, இந்த மந்திர கிளுகிளுப்பையோட கதை என்ன? பின்னாடி இந்த இந்த இதை பற்றின ஒரு நாறும்பூநாதன் எழுத்தாளர் அவருடைய ஒரு குறிப்பு இருக்குது, அதையும் படிக்கிறேன். ஒவ்வொரு இடங்களிலும் உள்ள சூழலியல் பற்றி சொல்வது நாவலின் சிறப்பு. பனிப்பாறைகள் ஏன் உருகுகின்றன? அமேசான் காடுகளில் பரவும் காட்டுத்தீ போன்ற செய்திகளை சொல்வது நிறைவானது. சிறுவர்கள் அறிந்து கொள்ள பல்வேறு விளையாட்டுகள், பாரம்பரிய உணவுகளையும் சரிதா அறிமுகம் செய்து வைக்கிறார். இந்த நாவலை படித்து முடிக்கும் போது உலகையே ஒரு மந்திர கம்பளத்தில் பறந்து போய் பார்த்துவிட்டு வந்த உணர்வு வருகிறது. குழந்தைகள் ஆர்வத்துடன் வாசிக்கும் அளவிற்கு எளிய நடையில் இருப்பது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்கார். நிச்சயமா எளிய நடைனா ரொம்ப ஜாலியான ஒரு நடைன்னே சொல்லலாம். கதை என்ன? ரதின்னு ஒரு பாப்பா இருக்கா, குட்டி பாப்பா, செகண்ட் ஸ்டாண்டர்ட், ரெண்டாவது தான் படிக்கிறான். அவள் ஒரு நாள் சர்க்கஸ்க்கு போகிறான். பொதுவாக நம்மெல்லாம் சர்க்கஸ்க்கு போனால் என்ன பண்ணுவோம்? வா, எவ்வளோ பெரிய அனிமல்ஸ், மிருகங்கள்லாம் இருக்குது, எப்படிலாம் சர்க்கஸ் பண்ணுது, எவ்வளோ ஜாலியாக இருக்குது, இங்கேருந்து இங்கே எப்படி இருக்குது, இந்த மிருகம்லாம் இப்படி தான் நிற்குமா, இப்படி தான் நடக்குமா, ஓ இப்படி சொல் பேச்சு கேட்குமான்னு இந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் பார்த்துட்டு வர்ற குழந்தைகள் தான் அதிகம். ஆனால் ரதி இதெல்லாம் பார்த்துட்டு வந்ததுலேருந்து அவளுக்கு என்னென்னா, எல்லாருக்கும் நமக்கு கொஞ்ச நேரம் வெளியில் இருந்தால் கூட, கொஞ்ச நாள் இப்போது அத்தை வீட்டில் சித்தி வீட்டில் கொண்டு போய் விட்டால் கூட நம்ம என்ன செய்கிறோம், எப்போ அம்மா கிட்டே போவோம் அப்படின்னு ஒரு தாட் வரும், நம்ம வீட்டுக்கு போகணும் அப்படின்னு ஒரு தாட் வரும். அப்போ இந்த அனிமல்ஸ், ஐ மீன் இந்த விலங்குகளுக்கெல்லாம் அம்மா கிட்ட போகணும், வீட்டுக்கு போகணும்னு வராதா, இந்த விலங்குகளுக்கெல்லாம் வீடு இருக்காதான்னு ஒரு சந்தேகம் வருது.
இதுக்கு இவ என்ன பண்ணுறா, இவங்களை எல்லாம் மறுபடியும் கொண்டு போய் வீட்டில் சேர்க்கலான்னு முடிவு பண்ணுறா. அதுக்கு அவளுக்கு எது உதவுது? அவளோட பாட்டி சின்ன பிள்ளையா இருக்கும்போது நிறைய தின்பண்டங்கள்லாம் கொடுத்து, இவளே சின்ன பிள்ளை தான், இன்னும் ஒரு வருஷத்துக்கு முன்னே இல்லை 1.5 வருஷத்துக்கு முன்னேன்னு வச்சுக்கோங்க, நிறைய தின்பண்டங்கள் எல்லாம் கொடுத்து நிறைய விளையாட்டுகள் எல்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய, நிறைய கதைகளை சொல்லக்கூடிய ஒரு பாட்டி. அவங்க ஒரு கிளுகிழுப்பை உனக்குன்னு கேட்காம, பர்சனலாக எனக்கு வேணும் அப்படின்னு கேட்காம அடுத்தவங்களுக்குன்னு நினச்சி கேட்டேன்னா இது செய்யும் அப்படின்னோடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, யார் ரதி மேடம் என்ன பண்ணுறாங்க, இந்த மந்திர கிளுகிழுப்பை எடுத்துக்கிட்டு நேராக அந்த சர்க்கஸ்க்கு போய் எல்லா மிருகங்களையும் குட்டியாக மாற்றி ஒரு டிஃபன் பாக்ஸ்குள்ளே போட்டு அந்த டிஃபன் பாக்ஸ் அப்படியே பறந்து போய் ஒரு ஒரு அனிமலுக்கும், இப்போது சில விலங்குகள் பாலைவனத்தில் தான் இருக்கும், சில விலங்குகள் உறைபனி பிரதேசத்தில் தான் இருக்கும், சில விலங்குகள் காடுகளுக்குள்ளே தான் இருக்கும், சில விலங்குகள் தண்ணீருக்குள்ளே தான் இருக்கும், இப்படி கடலில் தான் இருக்கும். இப்படி ஒரு ஒரு விலங்குக்கும் அதனுடைய அந்தந்த விலங்கு அந்தந்த சூழ்நிலைக்காக படைக்கப்பட்டது, அதால் அங்கே தான் வாழ முடியும். அப்போ அத்தனை உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிரதேசங்களுக்கும் அத்தனை இடங்களுக்கும் பறந்து போய் அந்த இடங்களை பற்றின விளக்கங்கள்லாம் கொடுத்து இது ஏன் இப்படி, இது ஏன் இப்படின்ற அறிவியல் பூர்வமான விளக்கங்களை, ரொம்ப விளக்கங்கள் கொடுக்குறோன்னு ரொம்ப போர் அடிக்காமல் குழந்தைங்களுக்கு சொல்கிறது மாதிரி அழகான கதையையும் சின்ன சின்ன விளக்கங்களையும் சின்ன சின்ன தகவல்களையும் இணைச்சு ஒரு அற்புதமான கதையை பின்னி நம்ம கையில் கொடுத்துருக்குறாங்க சரிதா. எல்லாரையும் கொண்டு போய் ரதி கொண்டு போய் எல்லாரையும் அந்தந்த இடத்துல சேர்த்தாலா? அப்படி சேர்க்கும்போது பிரச்சனை வந்ததா? வரும் இல்லையா? நல்லது செய்யணும்னு நினைக்கும் போது கண்டிப்பாக பிரச்சனை வரும். பிரச்சனையை ரதி எதிர்த்து போராடினாலா இல்லை பயந்துட்டாளா? ரதி ரொம்ப நல்ல பொண்ணு, கண்டிப்பாக எதிர்த்து போராடி இருப்பா. சரி, எதிர்த்து போராடும் போது ஜெயிச்சாலா ஜெயிக்கலையா? ஜெயிச்சுதான் இருக்கணும், ஏன்னா அவ ரொம்ப நல்ல பொண்ணு, அதான் கதையாக இருக்கணும். எப்படி ஜெயிச்சா? அதுக்கு நீங்கள் கதை தான் படிக்கணும். ஒரு குட்டி ஒரு நாவல் குழந்தைங்க கையில் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக விரும்பி படிப்பாங்க. அந்த அந்த விலங்குக்கும் அவளுக்குமான என்ன சொல்கிறது கான்வர்சேஷன்ஸ், அந்த அந்த உரையாடல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும், படிக்கிறதுக்கும் ஜாலியாக இருக்கும். இப்போ பாருங்களேன், நான் ஏதாவது ஒரு ரேண்டமாக ஒரு பக்கத்தை எடுக்கிறேன், ஏதாவது ஒரு அத்தியாயம் ஆரம்பிக்கிற இடம். கட்டை விரல் அளவு குட்டி விலங்குகள். யானை உள்ளிட்ட விலங்குகளை குட்டியாக்கி எடுத்துக்கொண்ட பின், அடடே முக்கியமான ஒருவரை மறந்துட்டனே என்று கூறியவாறே குளம் போல் அமைக்கப்பட்டிருந்த பகுதியில் இருந்த சீலுக்கு அருகில் சென்று பிப்பிலோ பல்பி ஹெய்சா ஹெய்சா, பிப்பிலோ பல்பி ஹெய்சா ஹெய்சா, பிப்பிலோ பல்பி ஹெய்சா ஹெய்சா என்று சொல்லி சீல் என் கட்டை விரல் அளவுக்கு மாறணும் என்று கூறி மந்திர கிளுகிளுப்பையை ஆட்டினாள்.
சீல் ரதியின் கட்டை விரல் அளவுக்கு மாறியது. அதையும் எடுத்து தன் டிஃபன் பாக்ஸில் இருந்த மற்ற விலங்குகளோடு வைத்தாள். பிறகு டிஃபன் பாக்ஸை ஒரு கையிலும் மந்திர கிளுகிளுப்பையை மறு கையிலும் எடுத்துக்கொண்டு சர்க்கஸ் கூடாரத்தை விட்டு வெளியே வந்தாள். சிறிது தூரம் நடந்தவுடன் இருட்டாக இருந்ததால் சற்று பயமாக இருந்தது ரதிக்கு. அருகில் இருந்த வேப்பமரத்தின் அடியில் சென்று அமர்ந்து கொண்டு என்ன செய்யலாம் என்று யோசித்தாள். பிறகு மந்திர கிளுகிளுப்பையை எடுத்து பிப்பிலோ பல்பி ஹெய்சா ஹெய்சா, பிப்பிலோ பல்பி ஹெய்சா ஹெய்சா, பிப்பிலோ பல்பி ஹெய்சா ஹெய்சா என்று கூறி மந்திர கிளுகிளுப்பையை எனது குட்டி விரல் அளவுக்கு மாற்று என்று சொல்லி கிளுகிளுப்பையை ஆட்டினாள். சூண்டு விரல் அளவுக்கு சிறியதாக மாறின மந்திர கிளுகிளுப்பையுடன் திரும்பவும் பிப்பிலோ பல்பி ஹெய்சா ஹெய்சா, பிப்பிலோ பல்பி ஹெய்சா ஹெய்சா, பிப்பிலோ பல்பி ஹெய்சா ஹெய்சா என்று கூறி என்னை எனது நடுவிரலை விட சற்றே பெரிதாக்கு என்று மந்திர கிளுகிளுப்பையை ஆட்டினாள். உடனே அதே அளவுக்கு ரதியும் மாறினாள். அவளும் மிகவும் சிரமப்பட்டு டிஃபன் பாக்ஸினுள் ஏறி அமர்ந்தாள். உள்ளே சென்று அமர்ந்தவுடன் அதற்குள் இருந்த அத்தனை விலங்குகளும் அவளை பயத்தோடு பார்த்தன. முதலில் ஒட்டகம்தான் தைரியத்தை வரவழைத்து கொண்டு, ஏன் எங்களை இவ்வளவு சிறியதாக மாற்றினாய்? எங்களை எங்கே எடுத்துச் செல்கிறாய் என்று கேட்டது. ரதி ஏதோ சொல்ல வருவதற்கு முன்பாக வேகமாக, எங்களை எல்லாம் கொல்லப் போகிறாயா என்று கேட்டது. நிறுத்துங்க நிறுத்துங்க, எத்தனை கேள்விகள், இப்படிதான் இருக்கணும். கேள்வி கேட்க பழகணும். ஏன், எதுக்கு, எப்படி அப்படின்னு கேட்கணும். எங்கள் அப்பா சொல்லுவாங்க, சரி சரி கேள்விக்கு பதில் சொல்லு அப்படின்னோடனே ரதி என்ன பதில் சொன்னா அப்படிங்கிறத நீங்கள் புத்தகத்தில் இருந்தால் படிக்கணும். இந்த மாதிரி இந்த அளவுக்கான தமிழை எத்தனை வயசு குழந்தைங்க புரிஞ்சுக்க முடியும்னு நீங்கள் நம்புறீங்களோ அந்த குழந்தைகளுக்கான ஒரு நல்ல ஒரு பரிசாக இந்த மந்திர கிளுகிளுப்பை புத்தகம் இருக்கும். குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க, நீங்களும் படிங்க. படிச்சுட்டு இந்த கதைகளை உங்களோட குழந்தைங்களுக்கு சொல்லுங்கள். எப்பயுமே வந்துட்டு குழந்தைங்களுக்கான உலகத்திற்கு நம்ம அவங்கள கூட்டிகிட்டு போகணுன்னு இல்லை, குழந்தைகளை நம்ம உலகத்துக்கு கூட்டிகிட்டு வரணுங்கிறதும் இல்லை. வாசலை திறந்து வச்சு வழியை காமிச்சா மட்டும் போதும், அவங்க அடித்து பட்டையை கிளம்பிடுவாங்க, தூள் பண்ணிடுவாங்க. சரி, இந்த புத்தகம் வந்துட்டு உங்களுக்கு வாசிங்க, வாசி குழந்தைங்களுக்கும் பகிர்ந்துட்டு உங்களோட அனுபவம் எப்படி இருந்ததுன்றதையும் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். அன்பின் வணக்கம்.